மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாண்டியன் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து வீராக்கு வந்து தன்னோட தங்கச்சிக்கு வந்து புரிய வச்சிடுறாங்க. பிருந்தாக்காக களமிறங்குறாங்க வள்ளியை எதிர்த்து வீரா. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வள்ளி வந்து சத்தம் போடுறாங்க, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் காரணமே உன் தங்கச்சி தான், முதல்ல அவள் இருக்கிறனால தான் இந்த வீட்டில் 1000 பிரச்சனை வருது, முதல்ல அவளை வந்து வீட்டை விட்டு அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக பிருந்தாவோட பேக்கை எடுத்துகிட்டு வந்துட்டு வாசலில் வந்து வீசி எறிஞ்சிடுறாங்க. இங்கே பாரு, இனி உனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு வந்து வள்ளி சொன்னோன்னே, அது எப்படி உங்களால் சொல்ல முடியும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு பிருந்தா வந்து சொல்கிறாங்க. நான் வந்து கார்த்தியை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, இது என்னுடைய வீடு, நான் இங்கேருந்து போகவே மாட்டேன், நீங்கள் என்ன பேசினாலும் நான் இங்கேயே தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வாசல்லையே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க பிருந்தா. உடனே வீரா வந்து டக்குன்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, ஒழுங்காக உன் தங்கச்சிக்கு சொல்லி புரிய வச்சுட்டு உன் வீட்டுக்கு அனுப்பி விடுற வழியை பாரு, இந்த வீட்டுக்கு விஜி மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி வள்ளி சொல்லிட்டு கதவை சாத்திட்டு போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, மரியாதையாக கிளம்பி போகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பிருந்தா கிட்ட வந்து வீரா வந்து சொன்னோன்னே, என்னக்கா பேசுகிற, நியாயப்படி என்னுடைய வாழ்க்கைக்காக நான் தான் போராடணும், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே ஒன்றுமே புரியாமல் வீரா வந்து அழுதுகிட்டே வந்து என்னன்னு தெரியலை அண்ணா, நீ தான் எனக்கு உதவியாக இருக்கணும்னு ஆட்டோ வந்து வண்டி எடுத்துகிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். ஒவ்வொரு தடவையும் கரெக்டாக வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கப்ப தான் அவங்க அண்ணன் வந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கான வந்து முடிவை கொடுப்பாங்க. அண்ணா நான் வந்து என்ன செய்கிறேன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஓரமாக நிப்பாட்டி வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணன் சட்டையை போட்டுக்கிட்டு வீரா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க அண்ணன் பாண்டியனை நினச்சி. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வீரா முன்னாடி பாண்டியன் வராப்புல. வந்தோடனே இந்த பக்கம் அண்ணன் இங்கே பாருங்க, நான் தங்கச்சி வாழ்க்கை இப்படி கேள்விக்குறியாக ஆகிப்போச்சு, எனக்கு என்ன செய்கிறதுன்னே தெரில அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு எல்லாமே நல்லது தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட ஆவி வந்து வீராக்கு வந்து புரிய வைக்கிறாங்க. நீ வந்து பிரச்சனையை உனக்குள்ளேயே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வந்து நீ யோசிக்கிறனால தான் உன்னால் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல, பிரச்சனையெல்லாம் எதுவுமே கிடையாது, நீ முதல்ல தைரியமாக வந்து உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை துணிஞ்சு செய்யி, அந்த விஷயம் நல்லதாக தான் நடக்கும் பிருந்தா வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் பாண்டியன் வந்து வீராக்கு வந்து எல்லாத்தையும் புரிய வச்சுட்டு பிருந்தா மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற பிருந்தா பக்கம்தான் வந்து நியாயம் இருக்குங்கிறத வந்து புரிய வைக்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் மறைஞ்சு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். இது போதும் அண்ணா விடு, நான் வந்து தங்கச்சியை அந்த வாழ்க்கையை எப்படி காப்பாற்றணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கரெக்டாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தப்போ வீரா வந்து பார்த்துட்டு, என்ன நீ இன்னும் நவரலையா, எப்படிக்கா என்னை வந்து கார்த்தியை விட்டுட்டு போக சொல்கிறியா அப்படின்னு. யார் போக சொன்னா, வா உனக்கு ஆதரவாக என்றைக்கு நான் இருக்கேன், அக்கா இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக கையை பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் வீரா வந்து அழக்கூடாது அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து கண்ணை தொடச்சிட்டு இந்த பக்கம் வீரா வந்து கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. அது அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கா, எப்படியோ பிருந்தா வந்து வீட்டை விட்டு துரத்தியாச்சு அப்படிங்கிற மாதிரி வள்ளிக்கிட்ட வந்து நல்லா வந்து அவங்கள ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க இங்கே விஜி. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு துணையாக வந்து இந்த வீட்டில் யார் இருக்காங்களோ இல்லையோ நான் இருக்கேன், நீ வந்து உன்னை நான் விட்டு கொடுத்துட மாட்டேன் யாருக்காகவும் அப்படின்னு சொன்னோன்னே, ரொம்ப நன்றி சித்தி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கு எதுக்கு நன்றி சொல்கிறேன், நீயும் என் குடும்பத்தில் ஒருத்தி தான் அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து விஜய்க்கு வந்து என்ன ஏதுன்னே தெரியாமல் வந்து முட்டாள்தனமாக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல வீரா வந்து கையை பிடிச்சிக்கிட்டு தன்னோட தங்கச்சி பிருந்தாவை மாசாக அழைச்சிட்டு வராங்கன்னே சொன்னான். அழைச்சிட்டு வர்ற சமயத்தில் இந்த பக்கம் விஜய் வந்து எதுக்கு இப்போ தான் வந்து விரட்டி விட்டீங்க பார்த்தீங்களா, மறுபடியும் கையோட வந்து அக்கா காரி வந்து அழைச்சிட்டு வந்துட்டா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க வீரா, இதெல்லாம் சரியே கிடையாது, நான் கஷ்டப்பட்டு அவளை வந்து வெளியில் அனுப்பினா பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு நீ இந்த குடும்பத்துக்கு மறுபடியும் அழைச்சிட்டு வரியா அப்படின்னு சொல்கிறப்ப, உங்கள் பேச்செல்லாம் எனக்கு கேட்கணுங்கிற அவசியமும் கிடையாது, தேவையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வீரா வந்து மாசா வந்து வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இன்னொரு தடவை என் தங்கச்சிக்கிட்ட யாராவது வந்து பிரச்சனை பண்ணணும் மோதணும் அப்படின்னு நினச்சா ஏன் கூட மோதுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க, நான் இருக்கேன், இனிமேல் யாரும் இவகிட்ட வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது தேவையில்லாமல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப இந்த பக்கம் விஜய் வந்து என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க சித்தியை பார்த்து அப்படிங்கிறப்ப வீரா வந்து கையை தூக்கி உனக்கெல்லாம் அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி பிருந்தா உள்ளே அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்த்தீங்களா, உங்களை வந்து எதிர்த்து பேசுகிற அளவுக்கு வந்து துணிச்சலோடு வந்து இந்த வீரா செயல்படுறா, நீங்கள் என்னமோ இவ போய் நல்லவன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இவளோட லட்சணம் பார்த்தீங்களா இப்போ தெரியுது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து தேவையில்லாமல் வீராவை பற்றி தப்பு தப்பாக வந்து சொல்லி இந்த பக்கம் விஜயோட திட்டத்துக்காக வந்து இந்த பக்கம் வள்ளி வந்து மனசு மாறிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதோட அதிரடியாக முடிச்சிருக்காங்க.